என் பேர் லோகப்பிரியா. நான் வந்து காமன்வெல்த் பளுதூக்கும் வீராங்கனை. என்னோட சொந்த ஊர் பட்டுக்கோட்டை தான். இங்கே வந்து அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள்லேருந்து துணை முதல்வர் பிறந்த நாள் வரையும் கிட்டத்தட்ட 75 நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. அதில் 71வது நிகழ்ச்சியாக பவர் லிஃப்டிங் போட்டியும் நடத்துகிறாங்க. இதை வந்து தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் அவங்களோட ஒருங்கிணைந்து இந்த போட்டி நடந்தது. காலையிலேருந்து சாயங்காலம் நைட்டு வந்துச்சு. இன்ன வரைக்குமே இந்த போட்டி ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. வந்த எல்லாருக்குமே யாருமே வெறுங்கையோட போகக்கூடாதுன்னு எல்லாருக்குமே சான்றிதழும், அப்புறம் அதிக வலுகு வெயிட்டை தூக்குன பிள்ளைங்களுக்கு வந்து தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களும் இதில் கொடுத்தாங்க, சான்றிதழ்களும் கொடுத்தாங்க. இந்த சான்றிதழ் வந்து உயர்கல்வி படிப்புக்கும் வேலை வாய்ப்புக்கும் நல்ல ஒரு உதவியாக இருக்கும். காலையிலேருந்து நல்லா நடந்துட்டு இருக்குது. சாப்பாடு, தண்ணி வசதி அந்த மாதிரி எந்த குறையுமே கிடையாது. அதுவும் இல்லாமல் ஒரு ரூபா கூட பணம் வாங்காம எல்லாருக்குமே இலவசமா யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு உங்க திறமைக்கு ஏற்றபடி இங்க வந்து அதுக்கான பரிசுகள் இங்கே விளையாட தான் இருந்தது. ஏன்னா மற்ற போட்டிக்கெல்லாம் பணம் கட்டணும். ஆனால் இங்கே வந்து ஒரு ரூபா கூட நாங்கள் யாருமே பணம் கொடுக்கல. இப்படி என்ட்ரி ஃபீஸ் சுத்தமாக கிடையாது. ஒரு ரூபா கூட வாங்காம இலவசமாவே இந்த போட்டியில வந்து நாங்கள் எல்லாமே கலந்துக்கிட்டோம். இது மூலியமா நிறைய பேர் இங்கே வந்து கலந்துக்கிட்டனால அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கிடைச்சது. இதுல அதிக பாயிண்ட் வந்து அடிப்படையில வந்து நாங்கள் பெரியார் ஜிம் பட்டுக்கோட்டை வந்து அதிக புள்ளிகள் எடுத்து ஓவரால் அதிகம் பண்ணோம். ஆமா, ஓவரால் சாம்பியன்ஷிப் நாங்கள் எடுத்தோம் பெரியார் ஜிம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுவும் இல்லாம இந்த தடவை வந்து பணம் இல்லாததுனால எங்க ஜிம்ல நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஏன்னா காசு இல்லாத பிள்ளைங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு 500ல இருந்து 600 என்ட்ரி ஃபீஸ் ஆகும். இந்த தடவை அது எதுவுமே இல்லாததுனால எங்க ஜிம்ல மட்டுமே நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 பேருக்கிட்ட நாங்க மட்டுமே அவ்வளவு பேர் வந்தோம். ஏன்னா எல்லாம் பணம் இல்லாத காரணத்தினாலதான் வந்து பண்ணது. எல்லாருக்குமே சான்றிதழ் கொடுத்தது, மெடல் கொடுத்தது எல்லாமே இருக்கணும். இதுக்கு எல்லாருமே
இது வந்து அடித்தட்டு மக்கள்ல இருக்கிறவங்களுக்கு கூட இது வந்து உதவியா இருக்கா?
ஆமா, ரொம்ப ஏழை எளிய மாணவர்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கு இந்த சான்றிதழ். ஏன்னா நாளை பின்ன உயர்கல்வி போறது இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணது உதயநிதி அண்ணா தான் அமைப்பாளர். அவங்க மூலியமா தான் இந்த இதெல்லாம் நடந்தது. வருங்கால துணை முதல்வர் உதயநிதி அண்ணாவுக்கும் அப்புறம் முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த மூலியமா ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா இது எங்களோட இவ்வளவு பேரோட ஒரு உழைப்புக்கு ஏற்ற வெற்றி தான் இது எங்களோட. இது எங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்னா, இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து எல்லாரும் எடுத்து பண்ணிட மாட்டாங்க. முக்கியமா இப்போ வந்து திமுகல இருந்து உதயநிதி அண்ணா வந்து அமைப்பாளராக இருந்துட்டு இவ்வளவு பெரிய விஷயத்தை எடுத்து நடத்துறதே பெரிய விஷயம். அந்த அண்ணா நடத்தும் போது எங்களுக்கு ரொம்ப ஒரு ஊக்கமா இருக்குது. ஏன்னா நாங்க வந்து காமன்வெல்த் வீராங்க, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போனோம்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அடுத்து வர வர ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் வர்றது அவங்க இன்னும் அடுத்தடுத்து நேஷனல் இன்டர்நேஷனல் போறதுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
வெயிட் லிஃப்டிங் காம்படிஷன் இங்கே தஞ்சாவூரில் நடந்துச்சு, நம்ம அண்ணா நூற்றாண்டு மண்டபத்தில். நம்ம வந்து இப்போ நம்ம 66 கேட்டகரியில் நம்ம கோல்டு பண்ணியிருந்தோம். நம்ம அருணாள் ஜிம் வந்து அருணாள் ஜிம்லேருந்து நம்ம தேர்ட் ப்ரைஸ் பண்ணியிருக்கோம். ஓவராலாக நம்ம தேர்ட் ப்ரைஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஜிம் வந்து இப்போ அம்மா சத்திரம் திருநாகேஸ்வரத்தில் லொக்கேட் ஆயிருக்கு, கும்பகோணத்தில்.
எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. நம்ம ஜிம்லேருந்து கொஞ்சம் கம்மியான பேர் தான் வந்தோம், 7 பேர் தான் வந்திருக்கோம். இருந்தாலும் வந்த 7 பேருமே ஓரளவு ப்ரைஸ் அடிச்சிருக்கோம். அஞ்சு பேர்கிட்ட ப்ரைஸ் அடிச்சிருக்கோம். அதனால கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு நமக்கு. அடுத்த வாட்டி இன்னும் நம்ம நிறைய பேரை கூப்பிட்டு வந்து நம்ம நிறைய பேரை ப்ரைஸ் எல்லாருமே ப்ரைஸ் அடிக்க வைக்கிறது தான் நம்மளோட இது மோட்டிவேஷனாக கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். நம்ம இந்த கப்பை எடுத்துட்டு போறதுனால நம்ம ஜிம்ல உள்ள பசங்களாம் நல்லா இன்னும் மோட்டிவேட் ஆவாங்க நம்ம நம்புறோம்.
ஈவெண்ட் மேனேஜர் ரொம்ப அருமையாக பண்ணாங்க. ஆர்கனைசேஷன்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நம்மளுக்கு மதியானம் உணவும் அளிச்சாங்க. ரொம்ப இதாக கரெக்டாக பண்ணாங்க. எல்லாம் எந்த குறையும் இல்லாமல் சிறப்பாக நடத்தி கொடுத்துருந்தாங்க. நன்றி. நம்ம மாஸ்டர் வந்து இங்கே இருக்காங்க. அப்படியே திருப்பிடுங்க. கேமரா திருப்புனீங்கன்னா நம்ம மாஸ்டர் இருப்பாரு. வாங்க.
ஹலோ.
வாங்க.
ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கு. ஆனா ஒரு மார்க்ல கோட்டையை விட்டானுங்க, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்குது. அடுத்த வாட்டி இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க வருஷம் வருஷம், அது பாத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இதோ நம்ம ஜிம் ட்ரெயினர் இங்க இருக்காரு.
எங்க ஆமா, ட்ரெயினர் இங்க தான் இருக்காரு.
ட்ரெயினர் இவர் தான்.
நல்லா சந்தோஷமா இருக்குண்ணே, ஹாப்பியா இருக்கு.
அழுவாத, கண்ணெல்லாம் கலக்குது, பரவாயில்ல.
ஓகேண்ணே.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அப்புறம் 105 கேஜியில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் நான். தஞ்சாவூர்லேருந்து வரேன். ஏன்னா வீடு இங்கே மேலே வீதியில் தான் இருக்குது. ஆக்சுவலாக ஜிம் வந்து பார்த்தீங்கன்னா பரத்தனன் ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்க மூலியமாக தான் எனக்கு ஜிம்ன்ற ஒரு இதுவே தெரியும் எனக்கு. இந்த பவர் லிஃப்டிங் வந்து எங்கள் school college sports HOD Saravanan sir இருக்காரு. அவர் வந்து சும்மா நடந்து கேண்டீன் போயிட்டு இருக்கும்போது வாடா நீ பவர் லிஃப்டிங் பண்ணுறான்னாரு. ஸோ அப்படிலேருந்து பவர் லிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு 2020லேருந்து நான் பண்ணிட்டு 22லேருந்து பண்ணிட்டு இருக்கேன் பவர் லிஃப்டிங். ஈவெண்ட் மேனேஜர்ஸ் ரொம்ப நல்லா பண்ணாங்க. மத்தியானம் ஃபுட்டு நல்லா இருந்துச்சு, அரேஞ்ச்மெண்ட் நல்லா பண்ணாங்க. ஜட்ஜஸும் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இந்த மாதிரி இயர்லி இயர்லி நடந்தா நல்லா இருக்கும். தஞ்சாவூர்ல நடக்கிறது, இங்கே தான் நான் பிறந்தேன், இங்கே தான் வந்து நான் வளர்ந்தேன். சொந்த ஊர்ல நடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொந்த ஊர்ல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுதான் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண வந்து என்னுடைய கோச் சரவணனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்னோட சீனியர் வந்து பரதனா இருக்கட்டும், கொஞ்சம் பேர் மட்டும் மறந்துட படிச்சு சொல்றேன். எங்க அம்மா இருக்கட்டும், அப்புறம் வந்து பிரியன் அண்ணா இருக்காங்க, லிபின் அக்கா இருக்காங்க, சங்கீதா அக்கா, அதுக்கு மருதனன் ஒரு அண்ணா இருக்காங்க அவங்க, அதுக்கப்புறம் ஹரிப்பிரியா அக்கா இருக்காங்க, நிவேதா அக்கா, சபரி அண்ணா, டெபி அக்கா இருக்காங்க, அப்புறம் என் ஃப்ரெண்டு நிவேதாவும், அதுக்கப்புறம் நரேன் சாரு, இவங்களுக்கெல்லாம் thanks. என்னதான் வந்து நான் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் என்னுடைய டஃபஸ்ட் சுச்சுவேஷன்லாம் வந்து இவங்க வந்து கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இந்த மெடல் வந்து அவங்களுக்கும் நான் டெடிகேட் பண்றேன் நான். First place. Thank you, bye.
இல்லைங்க, இந்த மாதிரி உடற்பயிற்சியை வந்து ஊக்குவிப்பது வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னா மருத்துவத்தில் இல்லாத ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இந்த உடற்பயிற்சியில் இருக்கு. மருத்துவம் சார்ந்த வந்து பெரிய பல கோடி ரூபா வந்து செலவழிக்கிறோம். ஆனால் உடற்பயிற்சியில வந்து நம்ம உடம்புல வந்து ஏகப்பட்ட வந்து சொத்துக்கள் இருக்கு, அதை வந்து காப்பாற்றணும். இதனால இந்த உடற்பயிற்சி நடத்துறதை வந்து நம்ம வந்து பெருமை அடைகிறோம். இந்த மாதிரி வந்து நடக்கிற நிகழ்ச்சிகளை வந்து ஊக்கப்படுத்துகிறோம். எங்கே கூப்பிட்டாலும் நம்ம வந்து செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கோம். வாழ்த்துக்கள்.